யார் அது பேசுறீங்க?
நீங்க அன்னைக்கே சொன்னீங்கல்லப்பா, நாங்க ஏதாவது பேசலாமா?
பேசுங்க பேசுங்க பேசுங்க. போலீஸ் வரட்டும், நம்ம பேசிக்கலாம்.
உங்களுக்கு பண்ற அந்த ரெக்கார்டு எனக்கு பண்ண தெரியும் தெரியுமா?
பாசம். என்ன பண்ணுவீங்க? அதுக்கு நாங்கள் ஹவுஸ் ஓனருக்கு இருக்க வேணாமா?
அப்ப இப்ப என் பொண்ணு என்னை வந்து மேடம் கூப்பிட்டா அப்ப என் பொண்ணு கேட்கணும், நான் என் புருஷன் வந்து கேட்கணும்.
ஆ
என் புருஷன் கேட்கணும், நான் என் புள்ள வந்து கேட்கணும். அவ்வளவு நம்பிக்கை நான் வந்திருக்கேன்.
ஆ ஆ
தெரியலக்கா, ஹவுஸ் ஓனர் அண்ணாவை தான்
அன்னைக்கு என் புள்ள இன்னைக்கு கேட்டீங்க, நீங்க
வீடு வாடகைக்கு தான் விட்டுருக்கோம். பிரச்சனை பண்ணுறதுக்கெல்லாம் வீடு வாடகைக்கு இல்லைங்க.
நான் இப்ப பிரச்சனை பண்ணல, நீங்க தான்
நான் வந்து உட்காந்து படிச்சுட்டு
ஆ ஆ
பண்றீங்க. நீங்க அன்னைக்கு என்ன சொன்னீங்க?
இருந்தேன்க்கா.
எங்களை பத்தி
ஆ
அன்னைக்கு நான் வந்து ஏதோ ஒரு ஃபோனில் பேசிட்டேன்.
இனிமே பேசாதீங்கன்னு அதோட நான் ஒதுங்கி இருக்கிறேன்.
பேசலையே நீங்கள்.
அதை வந்துட்டு
எப்ப அதுக்கப்புறம் நான் எங்க
நான் எல்லாத்தையும் எடுத்து காமிப்பேங்க. அப்புறம்
ரெக்கார்டு
பேசணும்?
நான் பேசுகிற எடுத்து காமிட்டுங்களா? ஓனா பேசுகிற எடுத்து காமி. என்கிட்ட நீங்கள் சண்டைக்கு நான் கீழே வந்து அவங்க கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி என்ன பேசியிருக்கீங்க?
இப்ப பக்கத்துல க்ளோஸா இருந்தா உங்களுக்கு பிடிக்காதா?
இருங்க இருங்க, அவங்க கிட்ட என்ன பேசியிருக்கீங்க? ஒரு நிமிஷம் கேளுங்க. நீங்கள் பேசும்போது நான் பேசினேன்ல,
இப்ப உங்களுக்கு பிடிச்ச ஒரு நீங்க போய் அவர்கிட்ட
என்னக்கா பண்ண?
நீங்கள் பேசும்போது நான் கேட்கறேன்ல, நீங்கள் பேசும்போது நானும் கேட்கறேன்.
பேசிட்டு இருக்கீங்க, ஏதாவது நாங்க சொல்ல முடியுமா?
நீ ரெக்கார்டு எடுமா, ரெக்கார்ட் போடு, ரெக்கார்ட் போடு, இரு பேரு.
இரு, அந்த அக்காட்ட கேட்டுக்க எல்லாமே. இரு, என்னக்கா பண்ணலாம் சொல்லுக்கா.
ஆ ரெக்கார்ட் போடு. என்ன பேசுனாங்க அவங்களும் பார்க்கட்டும்.
பேச வேணாமா?
போலீஸ் கூப்பிடு, பார்க்கலாம் என்ன பேசுனாங்க பார்ப்போம்.
சரி,
நான் எல்லாத்தையும் ரெக்கார்ட் போட்டு தான் இருக்கு.
கேமரா இருக்குக்கா, ஆனா வீடியோ எடுக்கிறாங்க. என்ன பண்ணலாம்னு சொல்லு.
அக்கா, நீங்க இப்ப என்ன பேசியிருக்கீங்க?
அன்னைக்கு வந்து நீங்க வந்து என்ன என்ன போய்
முன்னாடி என்ன பேசியிருக்கீங்க? எங்க கிட்ட பொய் பேசியிருக்கீங்க. பொய் பேசாதீங்க, சரிங்களா?
எப்படிக்கா பெர்மிஷன் இல்லாம எங்களுக்கு எப்படிக்கா
பேசணும்? என்ன போய் பேசணும்?
நாங்க எல்லாம் வீடியோல கேட்டுட்டு தான் பேசுறோம்.
என்ன போய் பேசணும்?
ஒரு பொம்பளைங்களா எப்படி வீடியோ எடுக்கலாம் பேசிட்டு இருக்கும் போது?
அன்னைக்கு என் பொண்ணு நான் முத முத வந்த அன்னைக்கு ஒரு சட்டி பனியை வந்து காயப்பட்ட அன்னைக்கு நான் வந்து உங்களை வந்து நீங்க வந்து வீடியோ எடுத்து
இந்த பொசிஷன் எடுக்க ட்ரை பண்றாங்க. இது இது ஒரு நிமிஷம்,
இங்க
காமிச்சீங்க.
நீ வீடியோ எடு,
பாருக்கா, பொம்பளைங்களா
அதே நான் மகளிர்கிட்ட
நான் கூப்பிடுறேன்.
வீடியோ எடுக்கலாம்.
இது நீ மகளிர் ஸ்டேஷன் கூப்பிடு, போ, கிளம்பு, போ, ஸ்டேஷன் போ.
போயிருந்தா என்ன ஆகும் சொல்லுங்க?
நீ எல்லாம் செட் ஆகுது.
சும்மா தேவையில்லாம இந்த போலீஸ் போலீஸ் பேச நான் மிரட்டல.
அக்கா, இந்த மாதிரி மிரட்டிட்டு உட்காந்துற வேலையில வச்சுக்காதீங்க. இங்க பாருங்க, மிரட்டாதீங்க மிரட்டாதீங்க மிரட்டாதீங்க, பேசுங்க, மிரட்டாதீங்க, பேசுங்க, மிரட்டாதீங்க.
நீங்க அன்னைக்கு என்ன சொன்னீங்க? என்னைய பத்தி பிரச்சனை பண்ணா பேசாது. நீங்க தான் மிரட்டியப்பா. அவருக்கு தேவையில்லாம போனா பண்ணிக்கிட்டு
ஆ இங்க எல்லா கேமரா ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கு.
நான் பாட்டு உட்காந்து படிச்சுட்டு இருந்தேம்மா.
உங்களை இருக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க, இருக்கல
2 நாளைக்கு முன்னாடி பேசுனது எதுக்கு அடிச்சாங்க?
நீ பேசுமா, நீ பேசு, ஒரு நிமிஷம் பேசு.
தெரியுமா?